ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா நாகப்பட்டினத்துல நடக்கிற புத்தக கண்காட்சி வந்திருக்கோம். இந்த புத்தக கண்காட்சி அரசு கவர்மெண்ட்டும் அடுத்தது தென்னிந்திய புத்தக சங்க பதிப்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து நடத்துறாங்க. இது நாகப்பட்டினத்துல மூணாவது வருஷமா நடத்துறாங்க. பதில சொல்லு பரிசல்ட்டு ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். பொது சின்ன பசங்கள்ட்ட பொதறிவு கொஸ்டின் கேட்டு பரிசு கொடுக்கறது. புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இங்க வந்து வர்ற பசங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு நாங்க எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன புக்கு பரிசா கொடுக்குறோம். இப்ப யார் யாரு சொல்றாங்க, யார் யார் பயந்து போறாங்க அப்படிங்கறத நம்ம வீடியோல போய் பார்ப்போம் வாங்க. அண்ணா ஒரு நிமிஷம், நாங்க ஒரு யூடியூப் சேனல்னு சின்ன பசங்கள்ட்ட பொதறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்டு அவங்களை ஏதாச்சும் பரிசு கொடுப்போம். ஸ்கூல்கிட்ட பண்ணுவோம். இப்ப புத்- புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறதுனால கேட்கறோம். பையன்ட்ட கேட்கலாமா? தம்பி, உங்க நேமு?
அகமது.
அகமது. சரி, என்ன படிக்கிறீங்க?
இது eighth.
Eighth standard, okay. இந்தியாவுல வந்து விண்வெளிக்கு சென்ற முதல் பெண் யாரு? தெரியலன்னா பரவாயில்ல, இதுல ஒன்றும் நம்ம இனிமே தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? அதனால தெரியலன்னா பரவாயில்ல, தெரியல, சரி ஓகே. முதல் பெண் வந்து கல்பனா சாவ்லா, ஓகேவா? ஆஹ் குடியரசு தினம் இருக்குல்ல, அது எப்ப?
டேய், டேய், மானத்தை வாங்காதடா.
அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்ல, அது ஒரு பயம்தான். அது இந்த இடத்துல நானா இருந்தாலும் எனக்கும் பயமா இருக்கும். சரி, ஒண்ணும் இல்ல, ஜனவரி இருபத்தி ஆறு தான், ஓகேவா? அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கலன்னு ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா இனிமே தெரிஞ்சுக்கணும். நம்ம படிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தோம்னு கூட நம்ப மாட்டாங்க. நம்ம டேலண்டா பதில் சொன்னா, அது மாதிரி சொன்னாதான் நல்லா படிப்பான்னு நம்புவாங்க, சரிங்களா? சரி மணிடா புக். ஆஹ் இதை நீங்க பதில் சொன்னாலும் சொல்லாட்டியும் நாங்க பரிசு கொடுப்போம். இனிமே நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக ஒரு ஆர்வத்துக்காக இது, ஓகேவா? Thank you. பொதறிவு சம்பந்தமான கொஸ்டின் கேட்போம், அதுக்கு பதில் சொன்னீங்கன்னா பரிசு கொடுப்போம், ஓகேவா? ஆ?
ஆ.
சரி, அஹ் உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
யாதேஷ்.
என்னது?
யாதேஷ்.
யாதேசா? இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் யாரு? சரி, ஆஹ் சுதந்திர தினம் இருக்குல்ல, அது என்னைக்கு?
ஆ. அது ஆகஸ்ட் பதினஞ்சு.
பதினஞ்சு. சரி, இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத், ஓகேவா?
ஓகே.
ஆஹ் சரி, நீங்க தைரியமா வந்ததுக்கு வாழ்த்துக்கள். நம்ம ஒரு புக்கு கொடு. நீங்க தைரியமா சொன்னதுக்காக உங்களுக்கு வந்து அறிவியல் விளக்கங்கள் உள்ள புக்கு, ஓகேவா? Thank you. நீங்க எதுவும் சொல்றீங்களா?
அவங்க
ஆ,
யூடியூப் சேனல்னா?
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு நிமிஷம். ஆஹ் நாங்க ஒரு யூடியூப் சேனல்ண்ணே, நோவே ஐடியான்ட்டு.
ஆ.
நாங்க சின்ன பசங்கள்ட்ட ஸ்கூல்ல எல்லாம் பொதறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்டு பரிசு கொடுப்போம். இப்போ இங்க புத்தக கண்காட்சிக்கு வந்து கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா. எதுவும் கேட்கலாமா பசங்கள்ட்ட?
தெரிஞ்சுன்னா சொல்லுவாங்க. ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்துல உள்ளது.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி சரி. உ- உங்க பேர் தம்பி?
எஸ் முகமது ஃபாஹிம்.
அஹ் சரி, ஆஹ் இங்கிலீஷ் மீடியம் தான் தெரியுமோ?
தமிழ்
ஆஹ் தமிழ் தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம். ஆஹ் சரி, திருக்குறள் இருக்குல்ல, மொத்த திருக்குறள் எத்தனை இருக்கு?
ஆ,
திருக்குறள் தெரியுமில்ல?
தெரியும்.
அதான் இங்கிலீஷா இருந்தாலும் உங்க நீங்க சப்போர்ட் பண்ணி வந்தீங்க, ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த போட்டோல இருக்காங்கல்ல, இவங்க பேர் என்னன்னு தெரியுமா?
ஆ, A P J Abdul Kalam.
A P J Abdul Kalam. எனக்கு பிடிச்ச தலைவர் அப்படிங்கிறதுனால இவங்க புக் வாங்கினேன். நீங்க ஆ? சரி, இவங்க என்னென்னவா என்னவா இருந்திருக்கிறாங்க, இவங்க என்ன பண்ணிருக்காங்க?
Scientist scientist
scientist. சரி
படிப்ப இது படிப்ப
சரி, ஓகே. இவங்க பேர் என்னன்னு திருப்பி சொல்லுங்க, மைக்கே கொடுக்காம.
ஏபிஜே அப்துல் கலாம்.
ஏபிஜே அப்துல் கலாம். சரி, ஓகே. இவங்க சயின்டிஸ்ட், அடுத்தது இந்தியாவோட குடியரசுத் தலைவரா இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அஹ் இவங்களை பத்தி இந்த புக்ல இருக்கு, படிங்க, படிச்சு தெரிஞ்சுங்க. வாழ்த்துக்கள். சரி சரி, ஓகே. ஸ்கூல் பசங்கள்ட்ட பொது அறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்டா உங்களுக்கு பரிசு கொடுப்போம். அதான் பாப்பாட்ட கேட்கலாமா அப்படிங்கிறது தான். கேட்கலாமா? உங்க பேரு?
மோனிகா ஸ்ரீ.
மோனிகா ஸ்ரீ. சரி, நீங்க வாய்ப்பாடு இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க, அதனால இந்தியாவோட கணித மேதை யாரு?
சீனிவாசன்.
இந்தியாவோட கணித மேதை Srinivasan.
Srinivasa Ramachandran.
Okay, very good. சரி, சுதந்திர தினம் இருக்குல்ல, அது எப்ப?
ஆகஸ்ட் பதினஞ்சு.
சரி, ஓகே. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி யாரு? கல்பனா சாவ்லா. ஓகேவா? பொது அறிவு தெரிஞ்சுக்கணும். படிக்கிறது மட்டும் இல்லாம பொது அறிவு சம்பந்தமா எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நீங்க நிறைய புக்கு வாங்கினாலும் இந்த புக்கையும் போயிட்டு படிங்க, சரிங்களா? Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி அண்ணா. ஆஹ் நாங்க ஒரு யூடியூப் சேனலு, சின்ன பசங்கள்ட்ட பொது அறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்போம். அவங்க பதில் சொன்னாங்கனாலும் பரிசு கொடுப்போம், இல்லைனாலும் கொடுப்போம். உங்களுக்கு கேட்கலாமா? பாப்பா வாங்க. உங்க பேர் என்ன?
நேசிகா.
என்ன படிக்கிறீங்க?
Third standard.
சரி, நீங்க படிப்பு சம்பந்தமா எதுவும் சொல்றீங்களா? திருக்குறள் பாடல் எதுவும் சொல்றீங்களா?
உங்க புக்ல ஏதாவது ரைம்ஸ் இருக்கும்ல, அதை சொல்லு.
சொல்லுங்க, பயப்படாதீங்க. ஏதாச்சும் ஒண்ணு சின்னதா.
அப்ப நீ உன்னோட ரைம்ஸ் சொல்லு. அப்போ இந்த இது
தெரியாது.
என்ன உனக்கு தெரியாதா? என்ன படிக்கிறீங்க?
தெரியாது. இது
அப்ப நீ சொல்லுவல ராம் ராம்.
சரி, ஏதாச்சும் சொல்லுங்க, பயப்படாதீங்க.
புக்ல உள்ள பாட்டு.
இங்க வாங்க, இங்க வாங்க. சரி, ஏதாச்சும் ஒண்ணு பாடுங்க. திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
அகர
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபதி முரட்டே உலகு.
ம், வெரி குட், வெரி குட். சூப்பரா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். தாங்க உங்களுக்கு, நீங்க தைரியமா சொன்னதுக்கு உங்களுக்கு கிஃப்ட். no idea சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.